Praise the Lord. இன்றைய வார்த்தை நீடிய பொறுமை, நீடிய சாந்தம். இந்த ஆவியின் கனியை குறித்து நம்ம இன்னைக்கு தியானிப்போம். இந்த ஆவியின் கனி நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம் தேவன், அவர் பிரதிபலிக்கிற சுபாவங்களில் முக்கியமான ஒரு சுபாவம் இது. சங்கீதம் 103 சொல்லுது, கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். இந்த நீடிய சாந்தம் என்கிற வார்த்தையிலே இந்த சாந்தம் என்கிற பண்பு ஒரு லாங் அப்படின்ற, அதாவது ஒரு it's not just a short thing, but it requires a lot of time அப்படிங்கிறத பார்க்குறோம். நீடிய சாந்தம். ஏன்னா கர்த்தர் பல சமயங்களில் நம்ம அவருடைய சித்தத்தின்படி நடந்து கொள்வதில்லை. நம்ம பல முறை நம்மளுடைய விருப்பத்தின்படியே வாழ விரும்புகிறோம். ஆனால் அவர் நம்ம அவருடைய சித்தத்தின்படி இருக்கலைங்கிறதுக்காக வேண்டி மிகுந்த கோவப்பட்டு இமீடியட்டாக ஒரு ஸ்டெப்பை எடுத்தார் அப்படின்னா ஒருத்தரும் நிலைத்திருக்க முடியாது, எல்லாருமே அழிக்கப்பட்டு போய்விடுவோம். ஆனால் அவர் மிகுந்த பொறுமையோடு இருக்கிறார் என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். நெகேமியா 9ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அவர்கள் செவி கொடுக்க, யார் இஸ்ரவேலர்கள் செவி கொடுக்க மனதில்லாமலும் அவர்களிடத்தில் நீர் செய்த உம்முடைய அற்புதங்களை நினையாமலும் போய் தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி தங்கள் அடிமைத்தனத்துக்கு திரும்பும்படி அவர்கள் கலகம் பண்ணி ஒரு தலைவனை ஏற்படுத்தினார்கள். ஆகிலும் வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ளவராகிய தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. அப்போ இஸ்ரவேலர்கள் ஒவ்வொரு முறையும் கர்த்தர் அவங்களுக்கு நன்மையானதை கற்றுக் கொடுக்குறார், நன்மையானதை செய்கிறாரு, எல்லாத்தையும் பெற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் பண்ணினதையே செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்திலலாம் எத்தனையோ முறை அவர் தன்னுடைய கோபத்தை தள்ளிவிட்டார், மிகுந்த பொறுமையோடு இருக்கிறார். அப்படி இருந்ததுனால தான் அவங்க பின்னால் அவங்க கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை பெற முடிந்தது. அப்போ இந்த பண்பை நம்ம தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொள்கிறோம். அதே மாதிரி நெகேமியா 9ஆம் அதிகாரத்தில் நெகேமியா ஊர்லேருந்து அவங்க எல்லாம் திரும்பி வந்து அவங்களுடைய அந்த அலங்கங்களை கட்டுகிற நேரத்தில் கர்த்தரை குறித்து சாட்சியாக சொல்லும்போது சொல்கிறாரு, நீர் அநேக வருஷமாய் அவர்கள் மேல், இஸ்ரவேலர்கள் மேல், யூதர்கள் மேல் பொறுமையாயிருந்தீர். உம்முடைய ஆவியினால் பேசின உம்முடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு அவர்களை திட சாட்சியாய் கடிந்து கொண்டாலும் அவர்கள் செவி கொடாதபடியினாலே அவர்களை அந்நிய தேசத்தின் கையில் ஒப்பு கொடுத்தீர். அப்போது கர்த்தர் என்ன செய்கிறாரு? தன் பிள்ளைகளை சிட்சிக்கிறாரு. நீதியின் வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும்போது சிட்சிப்பார். ஆனால் அது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களை நல்வழிப்படுத்துறதுக்காக. அந்த நேரத்துல எல்லாம் அவர் பொறுமையோடு இருக்கிறார் என்பது. அந்த வரக்கூடிய சிட்சிப்பு அவர் பொறுமை இழந்ததுக்கான அர்த்தம் அல்ல, அது கடிந்து கொள்ளுதலுக்கும் மறுபடியும் சீரமைப்பதற்கும் ஆன காரியங்கள். ஆனால் ஒன்றுக்கும் செவிகொடாமல் போகும் பொழுது வரக்கூடியது தான் இந்த அடிமைத்தனம் என்பதை பார்க்கிறோம். இது இஸ்ரவேலர்களுக்கு அடிமைத்தனமாக வந்தது, ராஜாக்கள் கைகளில் ஒப்பு கொடுத்தாரு. ஆனால் இந்த நாட்களில் நம்ம ராஜாக்கள் காலத்தில் வாழலை. அப்படி இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா இந்த உபத்திரவத்தில் நம்ம சில சமயங்களில் பர்மனெண்ட்டாக போகக்கூடிய விஷயம் வந்துடும். ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது ஒரு விஷயம் நம்மளை கிரிப்பிள் பண்ணுது அப்படின்னா அதுக்கு முன்பு பல முறை கர்த்தர் எச்சரித்திருப்பார். அப்போ இந்த நீடிய சாந்தம் என்கிற இந்த ஒரு சுபாவம் கர்த்தரிடத்தில் இருப்பதனால நம்ம அவரிடத்துல கிட்டி சேர்கிறோம். அதே மாதிரி கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் நம்ம ஆவியின் கனிகளில் முக்கியமான ஒன்றாக இந்த சாந்தம் என்பதை காண்கிறோம். அதே மாதிரி நீடிய பொறுமை என்பதையும் காண்கிறோம். இந்த ரெண்டுமே ஆவியின் கனிகளில் முக்கியமான ஒரு கனியாக இருக்குது. சரி, இப்போ இந்த நீடிய சாந்தம் அல்லது இந்த நீடிய பொறுமை என்பது எப்போ அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக யாக்கோபு 5ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் பார்க்குறோம். என்னென்னா, இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள். இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டுமென்று முன்மாறியும் பின்மாறியும் வரும் அளவும் நீடிய பொறுமையோடே காத்திருக்கிறான். அப்போது பொறுமையில் நம்ம எப்படி இருக்கணுங்கிறத குறித்து யாக்கோபு கற்றுக் கொடுக்கும்போது ஒன்று சொல்கிறாரு. நம்ம பூமியில் ஒருத்தன் பயிர் செய்கிறான். செய்து முடித்த உடனே உடனே பலன் கிடைச்சிடாது. அவன் விதைத்த விதை அது வளர்ந்து வருவதற்கு காத்திருக்கணும். நம்மளும் பார்த்துருப்போம் இல்லைங்களா? நீங்கள் வீட்டுக்கு பின்னாடி காய்கறி போட்டிருந்தாலும் ஏதாவது ஒன்று போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப ஆசையோடு நம்ம நட்டு வைக்கக்கூடிய ஒரு செடி அல்லது ஒரு தாவரம் அது வளர்ந்து அதை சீசனுக்கு அது கனி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுமையோடு காத்திருக்கணும். அதுக்கு பிறகு தான் அது ஃப்ரூட்ஸ் வரும். உடனடியாக நம்ம பலனை எதிர்பார்க்க முடியாது. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் விசுவாசத்தினால நற்பலன்களை பெறுவதற்கும் நம்ம பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் என்று யாக்கோபு சொல்றார். அதே நேரத்தில் கர்த்தர் என்ன செய்வாராம்? முன்மாறியும் கொடுப்பாரு, பின்மாறி. இந்த முன்மாறி பின்மாறிங்கிறது எதை குறிக்குது? ஒரு பயிர் வளர்ந்து வருவதற்கு முதல்ல அந்த நிலம் பதப்படுத்தப்பட வேண்டும். அது நல்ல சாயில் நல்லா இருந்தால் தான் அதில் அந்த குரோத், இந்த ஈல்டு வரும். ஆகையினால முதல்ல ஒரு மழையை கொடுக்குறாரு. அந்த மழையில் என்ன ஆகுது? அந்த மண்ணெல்லாம் நனைந்து விதை போடுறதுக்கு ஏற்ற ஒரு நிலைமை உண்டாகுது. இது நம்ம விசுவாச வாழ்க்கையில் எதை குறிக்குதுன்னா, கர்த்தர் நம்மளை முதல்ல அழைக்கும் போது நம்ம இருதயத்தை உழுது அதில் என்ன செய்கிறாரு? மனம் திரும்புதலை போடுறாரு. அதில் கிருபைகளையும் ஊக்கங்களையும் கொடுத்து ஆசீர்வதிச்சு எல்லாம் பண்ணி நம்மளை ரெடி பண்ணுறாரு விசுவாச வாழ்க்கைக்கு. இதுதான் முன்மாறி நம்ம வாழ்க்கையில் அவர் கொடுத்தது. பின்மாறி என்பது ஆவியின் நிறைவு. இது என்னன்னா, பயிர் நல்லா வளர்ந்துருச்சு, வளர்ந்து அது இருக்கும்போது இப்போ அதை ஃபுல் பொட்டன்ஷியலை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு மழை தேவைப்படுது. அது பின்மாறி.
இதுதான் வந்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னவா பார்க்குறோம்னா, நம்ம வந்து ஆவியின் கனிகளை கொடுக்கறதுக்கு நம்மளை வந்து ப்ரூன் பண்ணுறாரு. ப்ரூன் பண்ணி he kind of adds up more and more spiritual கிஃப்ட்ஸை கொடுக்குறாரு. இன்னும் நல்ல பல சோதனைகளை அலோவ் பண்ணுறாரு. எதுக்காக அப்படின்னா, நம்ம we will grow in maturity. ஒரு பால் குடிக்கிற கிறிஸ்தவனாக இருக்கிறேன்னா மாம்சம் புசிக்கிற அளவுக்கு வளரணும்னா அதுக்கு ஏந்த மாதிரி நான் ரெடி ஆகணும். அப்போ என் காரணம் என்ன? சத்துரு வந்து என்ன செய்கிறான்? He tries to attack in many ways. Spiritual லைஃப்பில் நமக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னா அவனை எதிர்த்து நிற்க முடியாது. So God is preparing us அப்படிங்கிறத இந்த இடத்துல யாக்கோபு அழகாக சொல்கிறார். பட் இந்த ப்ரிப்பரேஷன் போது நமக்கு தேவை என்ன? நீடிய பொறுமை என்பதை சொல்கிறார். அடுத்தது கொரிந்தியரில் வந்து நம்ம வாசிக்கிறோம், இந்த பண்பாகிய நீடிய பொறுமை எங்கேருந்து வருது? அன்புலேருந்து தான் வருதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். பாருங்க, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. ஸோ வந்துருச்சு. அங்கே அது எங்கேருந்து வருதுன்னா அன்பிலிருந்து வரக்கூடிய ஒரு கனி, இது தேவனிடத்திலிருந்து வருது என்பதை பார்க்கிறோம். சரி, இப்போது உபத்திரவ காலத்தில் தான் இந்த பொறுமை நமக்கு மிகுந்த அவசியமாய் தேவைப்படுகிறது என்பதை குறித்து அடுத்து வாசிக்க போகிறோம். ரோமர் 5 வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்கும் என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலும் மேன்மை பாராட்டுகிறோம். இப்போ நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய உபத்திரவங்களை நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று என்ன, நான் தேவனால் கைவிடப்பட்டுட்டேன், அதனால தான் எனக்கு உபத்திரவம் வருது அப்படின்னு பார்க்கலாம். அல்லது இந்த உபத்திரவங்கள் மூலமாக தேவன் என்னோடு என்ன சொல்ல விரும்புகிறார் என்றும் பார்க்கலாம். ஏன்னா நம்ம இப்போ கர்த்தருக்குரியவர்களாக மாறிட்டோம். அவர் கரத்திலிருந்து தான் எல்லாம் வருதுங்கிறத நம்ம புரிந்து கொள்கிறோம். நன்மையான எந்த ஈவும் அவர்கிட்ட வருது. பொல்லாங்கினால அவர் சோதிக்க மாட்டார், தீமையினால் சோதிக்க மாட்டார். அப்படியானா இந்த விஷயங்களை அவர் அனுமதிக்கிறார். அவர் சோதிக்கலை, ஆனால் அனுமதிக்கிறாருன்னா அப்போ இதுக்கு அவர் என்ன நோக்கம் வச்சிருக்காருன்னு சொல்லி கர்த்தருக்குள்ளேயே தான் நம்ம யோசனை பண்ணுறோம். அப்படி யோசனை பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு பிரதான பண்பு என்ன? இந்த நீடிய பொறுமை. ஏன்னா இந்த நீடிய பொறுமையோடு நம்ம இருந்தாதான் கர்த்தர் இதை குறித்து என்ன சொல்கிறாருங்கிறத பார்க்க முடியும். ஸ்டான்லி அப்படிங்கிற ஒரு அருமையான தேவ ஊழியக்காரர், அவர் வந்து ஏறக்குறைய ஒரு பூரண வயதில் தான் மரித்தார். அவர் மரிக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து நிறைய பிரசங்கங்கள் பண்ணியிருக்காரு. ரேடியோ மூலமாக அநேகருக்கு அவருடைய மெசேஜஸ் வந்து ரொம்ப ஊக்கமாக இருந்திருக்கு. அவர் தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்த ஆரம்ப காலத்தில் அவர் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு அதிகமாக பிரயாசப்பட்டிருக்கார். அந்த நாட்களில் திடீர்னு அவருக்கு ஒரு நாள் ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்தில் வந்து அவர் காலை இது பண்ண முடியாமல் பெட் ரிடனாக ஆயிட்டார். ரொம்ப பிஸியாக இருந்த நேரம், ஊழியத்தில் அவ்வளோ பிஸியாக இருந்த நேரம், சடனாக அவருக்கு காலில் இப்படி ஒரு இது ஏற்பட்டு அவர் இருக்கும்போது அவர் அதை நெகட்டிவாக யோசிக்கலை. நான் இவ்வளோ ஊழியம் பண்ணுற நேரத்தில் போய் ஆண்டவர் என்ன இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு யோசிக்கலை. அவர் அந்த நேரத்தில் கேட்டார், ஆண்டவரே இந்த நேரத்தில் நீங்கள் என்னோட என்ன பேச விரும்புகிறீங்க? எனக்கு வந்து பெட் ரீடனாக என்னை உட்கார வச்சுட்டீங்க அப்படின்னா என்னுடைய ஊழியங்களெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு என் பக்கத்தில் உட்காந்து நான் சொல்கிறத முதல்ல கேளுன்னு சொல்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு பொறுமையாக கேட்க ஆரம்பித்திருக்கிறாரு. அதிலிருந்து அவருடைய மினிஸ்ட்ரியில் ஒரு பெரிய சேஞ்ச். அந்த முதல்ல பண்ணி கொண்டு வந்த சில காரியங்களை மாற்றி கர்த்தர் சில விஷயங்களை மாற்றி கொடுத்தார். ஏன்னா இவர் வேற ஒரு சபைக்கு போக வேண்டியது, வேற ஒரு நகரத்தில் போய் இன்னொரு சபையில் இருக்க வேண்டியது இருந்தது. அது பூரா அந்த நேரத்தில் தான் அவருக்கு வந்தது. இப்படித்தான் பாருங்கள், விசுவாசிகளாகிய நமக்கு வரக்கூடிய நோயாக இருந்தாலும் சரி, நோய் படுக்கை அல்லது ஒரு ஓய்வு, இதுல இருந்தெல்லாம் கர்த்தர் வந்து நம்ம அட்டென்ஷனை கிராப் பண்ணுறாரு, நமக்கு ஏதோ ஒன்றை சொல்ல விரும்புகிறாருங்கிறத நம்ம புரிந்து கொண்டோம்னா அதுக்கு நமக்கு தேவையான பண்பு என்ன? இந்த நீடிய பொறுமை. அந்த நேரத்தில் வந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம் என்பதை காணுகிறோம். சரி, சங்கீதத்தில் சங்கீதக்காரன் வந்து அவருடைய உபத்திரவ காலத்துல எல்லாம் எப்படி பொறுமையாக இருந்தாருன்னு சொல்லி எழுதி வைத்திருக்கிறாரு. சில வசனங்கள் மாத்திரம் கோட் பண்ணியிருக்கேன். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் அவனை விடுவிப்பார். 40ஆம் சங்கீதம், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். சங்கீதம் 60, தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். இப்போ இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு எதை காண்பிக்குது? நீதிமானுக்கு தான் உபத்திரவம் வரும், கர்த்தரை சார்ந்திருக்கிறவர்களுக்கு தான் இதெல்லாம் வருது. இது எல்லாவற்றுக்கும் காரணம் கர்த்தர் புடமிட்டு நம்மை சுத்திகரிப்பதன் நோக்கம் தானே தவிர மற்றபடி அல்ல என்பதை காண்கிறோம். ஆனால் இதை நம்ம புரிந்து கொள்ளலைன்னா, நம்ம என்ன தவறாக புரிந்து கொண்டு அந்த நேரத்தில் பொறுமையை இழந்து விட்டால் நம்ம தவறான போதனைகளுக்கு நம்ம செவி கொடுத்து விடுவோம், தவறான ஸ்டெப்புகளில் இறங்கிடுவோம், அது கர்த்தரை விட்டு பிரிப்பதாக போய்விடும் என்பதே. 27ஆம் சங்கீதம், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது ஒரு திட மனது நமக்கு வேண்டும். ஏன்னா அந்த மனதில் வந்து நமக்கு ஒரு ஸ்டபன் ஒரு இது இல்லைன்னா, ஒரு பர்சிஸ்டன்ஸ் இல்லைன்னா நம்ம வந்து வஞ்சிக்கப்பட்டு போய்விடுவோம் என்பதை வேதவசனம் சொல்லுது. சரி, அடுத்து எபேசியர் 4 பவுல் சொன்ன ஒரு உபதேசத்தை முடித்துவிட்டு கடைசியாக ஒரு சின்ன ஒரு கருத்தாய்வு மட்டும் பண்ணி நம்ம இன்னைக்கு தியானத்தை முடிப்போம். எபேசியர் 4 கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள். இப்போது எபேசு சபையில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட விசுவாசிகள் ஒவ்வொருத்தரும் விசுவாசத்தில் ஒவ்வொரு நிலையில் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் மிகுந்த விசுவாசத்தில் தேர்ந்த நிலையில் இருக்கிறாங்க, சில பேர் பிகினிங்கில் இருக்கிறாங்க. அப்போது ஒரு தேர்ந்த முதிர்ந்த விசுவாசி ஒரு புதிய விசுவாசியை வந்து அவர் ரொம்ப ஒரு அசட்டை பண்ணி உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாலும் புரியாது அப்படின்னு சொல்லி அவரை இக்னோர் பண்ணாமல், அல்லது எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்காம என்ன சொல்கிறாரு, ஒரு சபையாக ஒரு அன்பினால் கட்டப்பட்டவங்களா ஒருவருக்கொருவர் மிகுந்த சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவங்களா இருங்க, அன்புனால சமாதானத்தை காத்துக்கொள்ளுங்கிறார். ஏன்னா அடிக்கடி வந்து விசுவாசி உள்ள சபையில் தான் அடிக்கடி சண்டைகள் வருது. காரணம் என்ன? அவிசுவாசமான நிலையில் இருக்கும்போதும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குயிக்காக வந்துடும், பிரிவினைகள் வந்துடும். விசுவாசத்துக்குள்ளே வரும்போதும் கொஞ்ச நாள்லேயே வந்து அந்த ஒரு பெருமை, எனக்கு தெரியும் எனக்கு எல்லாம் புரியும்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வரும்போதும் இந்த சமாதானமானது இது உடைப்பட்டு போயிடும். அதனால தான் ஒரு எச்சரிப்பு கொடுக்குறார், நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, எந்த அளவுக்கு நீங்கள் ஆவியில் வளர்றீங்களோ அந்த அளவுக்கு நீடிய பொறுமையிலும் சாந்தத்திலையும் சமாதானத்திலையும் இருந்தீங்கன்னா நீங்கள் காத்து கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்கிறார். சரி, இப்போது வேதத்திலிருந்து ஒரு 5 உதாரணங்களாக நம்ம வந்து நீடிய பொறுமை இல்லாமையினால தங்கள் வாழ்க்கையில துன்பத்தை வருவித்து கொண்டவர்களை குறித்து வாசிச்சுட்டு, அதே நேரத்தில் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டவர்களை வாசித்து விட்டு, இந்த நடைமுறை வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய விஷயங்கள், பொறுமை இல்லைன்னா நம்ம சந்திக்கக்கூடிய பின்னடைவுகளை குறித்து பார்ப்போம். சில உதாரணங்கள் பாருங்கள். மோசே வந்து தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவராக இருந்தார். அவர் தேவனுடைய ஜனங்களை எவ்வளவோ பாடுபட்டு நடத்தி கொண்டு வந்தார். வர்ற வழியிலெல்லாம் சந்தித்த துன்பங்கள் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, எல்லாவற்றிலும் பொறுமையோடு இருந்தார். அந்த ஜனங்கள் அவரை வந்து பலமுறை கல்லெறிய முயற்சி பண்ணாங்க. அவ்வளோ பேரை நடத்தி கொண்டு வந்த போதெல்லாம் பொறுமையோடு இருந்து அவ்வளோ பேரை விசாரித்தார், நியாயம் விசாரித்தார். அப்போது இப்படிப்பட்ட மோசேக்கு ஒரு சமயத்தில் ஒரு இழப்பு ஏற்படுகிறது. அது என்னன்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் நம்ம முன்னாடியே தியானிச்சிருக்கிறோம், அவர் ஒரு மனமடிவாக இருக்கிறாரு. தன்னுடைய சகோதரியை இழந்து அந்த நேரத்தில் தண்ணி இல்லைன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து ரொம்பவும் இதை கஷ்டப்படுத்தினாங்க. அந்த நேரத்தில் அவர் கர்த்தர் சொன்னதை கவனியாமல் அந்த அவருடைய கோபத்தினால என்ன செய்து விட்டார், அந்த கண்மலையை ஓங்கி அடித்ததுனால வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்குள்ளே போக முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது என்பதை பார்க்கிறோம். ஸோ அப்போது அந்த இடத்துல அவருக்கு இருந்த ஒரு இழப்பு. அதே மாதிரி சவுல் ஆரம்ப நாளிலே தள்ளப்பட்டு போனான். அவனை வந்து ஆண்டவர் எலெக்ட் பண்ணார். அதே நேரத்தில் அவனுக்கு ஏற்பட்ட ஒரு விஷயம் என்ன, பலி செலுத்தும் போது அவன் காத்திருக்கவில்லை. அந்த ஒரு இம்மிடியட் சமயத்தில் அவனுடைய ராஜ்யம் அவனை விட்டு எடுக்கப்பட்டு விட்டது என்பது. அதே மாதிரி ஏசா வந்து அவனுடைய வாழ்க்கையில் பார்க்குறோம், பிகினிங் ஸ்டேஜிலேயே அவனிடத்துல அந்த பொறுமைங்கிறது ஒரு விஷயம் இல்லாததுனால பசிக்காக வேண்டி அவன் தன்னுடைய சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டான். அதே மாதிரி இஸ்ரவேல் மக்களுடைய முறுமுறுப்பு, இந்த முறுமுறுப்பு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொறுமை இருந்திருக்காது. தேவனிடத்தில் ஜெபிக்கிறதுக்கு முதல்ல முறுமுறுத்திருப்பாங்க. அப்போ எல்லாம் அவங்களுக்கு வந்தது அழிவு என்பது. அதே மாதிரி யோனா என்ன செய்த மறந்துட்டாரு. கர்த்தரிடத்துல இந்த ஒரு நினிவே பட்டணத்துக்கு போக சொல்லும் பொழுது அவர் பொறுமையோடு இருந்து காத்திருந்து ஜெபித்து கேட்டிருந்தார். அதற்கான நோக்கத்தையும் மற்ற விஷயங்களையும் கர்த்தர் புரிய பண்ணியிருப்பார். ஆனால் அவர் நினைக்கிறதா சரின்னு அவர் நினைச்சதுனால அவரால் பொறுமையாக இருக்க முடியவில்லை என்பதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் பொறுமையில் வந்து ஐஸ்வர்யம் உள்ளவங்களாக இருந்தவங்க வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெற்றாங்க என்பதற்கு அநேக உதாரணங்கள். யோபு எல்லா உபத்திரவங்களிலும் பொறுமையோடு இருந்தார், ஆசீர்வாதங்களை மீட்டு கொண்டார். அவர் வாழ்க்கையில் வந்த உபத்திரவங்கள் ஏராளம், அதில் எல்லாவற்றிலும் வந்த நீடிய பொறுமை அவருக்கு உதவினது. ஆபிரகாம் வந்து வாக்குத்தத்தத்தினால பொறுமையோடு இருந்து ஈசாக்கை பெற்றார். அதன் மூலமாக மிகுந்த ஆசீர்வாதம் அவருடைய தலைமுறை மட்டும் சுந்தரிக்கப்பட்டது. யோசேப்பினுடைய அந்த ஒரு பொறுமையினாலே அவர் சந்தித்த இன்னல்கள் எல்லாம் எத்தனையோ ஆண்டுகள் அவர் காத்திருந்து தேவன் அவரை உயர்த்தும்படிக்கும் அவர் இருந்தார் என்பதை. அதே மாதிரி தாவீது மிகுந்த ஒரு உதாரணமாக இருக்கிறாரு பொறுமைக்கு. அதற்கு பிறகு கடைசியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வந்து தேவனுக்கு சமமானவர், அவர் தேவன் ஆனாலும் கூட அவர் வந்து எல்லா உபத்திரவங்களையும் சகித்து கொண்டார். பாவிகள் அவருக்கு விரோதமாய் செய்த எல்லாவற்றிலும் அவர் பொறுமையோடு இருந்தார் என்பதை பார்க்கிறோம். அதனால் அவர் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமமாக அவர் உயர்த்தப்பட்டார் என்பதை. சரி, இப்போ நடைமுறை வாழ்க்கையில் சோஷியல் லைஃப்பில் பொறுமை இல்லாததுனால இழக்கக்கூடிய பண்புகளை குயிக்காக வாசித்து முடிப்போம். பாருங்கள், முதல்ல பேஷன்ஸை நம்ம விடுவதனால அவசர முடிவுகள் இப்படி எடுக்கக்கூடிய முடிவுனால ஆவிக்குரிய வாழ்க்கையில் வர்ற பிரச்சனை. நடைமுறை வாழ்க்கையில் பொறுமை இல்லைன்னா எல்லாருக்கும் தெரியும் நம்ம, அது இல்லை, இது ஆவிக்குரிய வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயம். என்னென்னா, ஜெபிக்கிற ஒரு விசுவாசி, ஒரு சகோதரனோ சகோதரியோ வந்து ஜெபிக்கிறாங்க, எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், ஒரு நல்ல திருமணம் நடக்கணும், ஏன்னா ஒரு நல்ல ஒரு தொழிலில் நான் முன்னேறணும்னு நினச்சி ஜெபம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். ஆனால் அவங்க அந்த நேரத்தில் தேவனுடைய சித்தம் என்ன என்பதை கேட்பதற்கு தேவன் அவர்களை பொறுமையோடு காத்திருக்க வைப்பார். அந்த நேரத்தில் அவங்க காத்திருக்காம ஏதோ ஒன்று அவங்களுக்கு பிடிச்சது தான் தேவன் சொல்கிறாருன்னு நினச்சி அதை இறங்கிட்டா அதுக்கு பிறகு அதனால் வரக்கூடிய துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. தவறான திருமணங்களோ தவறான ஒரு தொழிலோ வேலையோ வந்து மிகுந்த உபத்திரவத்தை கொடுக்கும் என்பதை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ ரியல் லைஃப்பில் எடுக்கக்கூடிய அவசர முடிவுகளால் வரக்கூடிய பிரச்சனை. அடுத்தது என்ன? வியாபார முடிவு. இதுவும் கூட நம்ம இதில் ஒன்றில் ஏற்கனவே கவர் பண்ண ஒரு விஷயந்தான். நம்ம வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கெயினுக்காக வேண்டி நம்மளாக வந்து இது நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், ஒரு இதில் எனக்கு வந்து தோணுது, இதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து they go against God's will. அதனால் வரக்கூடிய இழப்புகள். அடுத்தது குடும்பங்களில் வரக்கூடிய இழப்புகள். இது என்னன்னு சொல்லி பார்க்குறோம். ஒருவருக்கு ஒருவர் ஒரு நீடிய பொறுமை இல்லாததுனால அவசரப்பட்டு கோபப்பட்டு ஒருவரை வார்த்தையினால் நம்ம காயப்படுத்தி இதனால் குடும்ப உறவுகளில் வரக்கூடிய பெர்மனன்ட் டேமேஜ், நம்ம சர்டன் திங்ஸ் are அன்ரெக்டிஃபைபிளாக போயிடும் இந்த மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்களை. ஆகையினால நம்ம என்ன செய்து விடக்கூடாது? நம்ம மோசேயை உதாரணமாக பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கே கோபத்தினால இப்படி ஒரு நிலைமை ஏற்படுதுன்னா நம்ம ஏமாத்துறோம். ஆகையினால நம்ம உறவுகளில் கோபத்தை முழுவதும் கை நெகிழ வேண்டும். ஏன்னா சாத்தான் இதை பயன்படுத்துகிறான். எரிச்சலை கொண்டு வந்து நம்ம வாழ்க்கையில் நிறைய முறை நம்மளை வந்து ஆண்டவர் கொடுத்துருக்கிற நல்ல உறவுகளை கெடுத்து விடுவான். ஸோ ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம செய்யக்கூடிய ஊழியங்கள், நம்ம தேவன் நமக்கு கொடுத்துருக்கிற ஊழியத்தில் உயர்வே இல்லாமல் இருக்கும். நிறைய காரியங்களை செய்வோம், அதில் ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க, பார்ட்டிசிபெண்ட் இருக்க மாட்டாங்க, அல்லது நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாதது மாதிரி இருக்கும். ஆனால் ஆவியானவர் மட்டும் அதை அங்கீகரித்து நடத்துவார். அப்படி செய்யும் போதெல்லாம் நம்ம அவரோடு சேர்ந்து அதை செஞ்சோம்னு சொன்னால் அந்த உரித்த நேரத்தில் அதுக்கான பலனை அவர் கொடுப்பார். அப்போது தேவ சேவையிலும் நமக்கு மிகுந்த பொறுமை அவசியமாக இருக்குது. அதே மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம பண்ணக்கூடிய அன்றாட ஜெபங்கள், எவ்ரி டேஸ் ப்ரேயர், அதுக்கு இம்மிடியட்டாக ஆன்சர் வரணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா தேவன் எந்த ஒரு காரியத்தையும் அவர் பொறுமையோடு இருந்து நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறாரு. ஆகையினால நம்மளுடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்ற அர்த்தமல்ல, அவைகள் எல்லாவற்றையும் அவர் கேட்கிறார். ஏன்னா விசுவாசம் உள்ள ஜெபம் நம்ம பார்க்கிறோம், அதற்கு மிகுந்த பலன் உண்டு. அப்போ நம்ம விசுவாசத்தினால கேட்கும் பொழுது கர்த்தர் அதுக்கு நீடிய பொறுமையாக இருந்து பலன் தருவார். ஒரு உதாரணத்தில் இயேசு ஆண்டவர் சொன்னார், அந்த விதவையினுடைய உதாரணம், சாரி, அநீதி உள்ள ஒரு நியாயாதிபதி, அவனுக்கே அந்த எவ்வளவோ பொறுமையாக அந்த லேடி போய் தொடர்ந்து அவரை கேட்டதுனால செஞ்சாருன்னா அப்போ நீதி உள்ள நியாயாதிபதி செய்ய மாட்டாரான்னு சொன்னார். ஆகையினால இந்த 5 காரியங்களையும் நம்ம இதிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். ஆமென்.